ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்பார மாங்காய் தொக்குன்னு சொல்லுவோம். அதுக்கு நல்லா புளிப்பாக இருக்கிற மாங்காவாக எடுத்துக்கோங்க. இது கழுகி தோல் எடுத்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவி அதில் கொஞ்சம் உப்பு கல்லுப்பும் போட்டு நம்ம வந்து குலுக்கி குலுக்கி விட்டுட்டு ரெண்டு நாள் வெயிலில் காய போட்டுட்டு அதே தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்லைசஸாக சீவி வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டால் போதும். இதை குலுக்கி குலுக்கி காலையில் க வெயிலில் காய போட்டுறணும். இந்த பத்தை மாத்திரம் அதில் தண்ணி நிற்கும். அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். நைட்டு திருப்பியும் கொண்டு வந்து இந்த மாங்காயில் போடும்போது அது ஊறுங்க. உப்பு தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்து காய போட்டு ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். திருப்பியும் இதை நம்ம உப்பு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இந்த தண்ணி தானாகவே விடுங்க. உப்பு நம்ம போடுறதுனால அந்த தண்ணி தானாக வரும். ரெண்டு நாள் காய வச்சா போதும். நாளைக்கும் கூட காய வச்சுட்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் வந்து ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு எடுத்து எடுத்திருக்கோம். இதோட தண்ணி உப்பு தண்ணி பாக்கி. நம்ம இந்த உப்பு தண்ணியில் எப்படி ஊறுகாய் பண்ண போகிறோன்றதை காமிக்கிறேன். ரெண்டு அச்சு வெல்லம் பெரிய அச்சா இருக்கு. இதை நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். பொடி பண்ண வெல்லம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் பொடி நல்லா காரம் இருக்கிற மிளகாய் பொடியாக இருந்ததுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கடுகு இது சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிறேன். வெந்தயம் வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி ஆட் பண்ண போகிறோம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்ல வாசனை வர்ற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை நல்லா குளிர்ந்ததுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க கடுகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மிக்சரையும் மெல்ல பார்த்து ஆட் பண்ணுங்க. எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சூடுலேயே ஆட் பண்ணும்போது பச்சை வாசனை போயிடும். நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மாங்காய் பத்தங்கிற இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு பரட்டு பரட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். ஆஃப் பண்ணிட்டு இதே பாத்திரத்தில் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி வெயிலில் ரெண்டு நாள் வைக்க போகிறோம். ஆஃப் பண்ணியாச்சு. இதை வெயில ரெண்டு நாள் வைக்கும்போது அப்படியே அந்த வெயிலில் ஊற ஊற அது கெட்டு போகாமல் ப்ரிசர்வேட்டிவ் மாதிரியும் ஆகும். கே ஒரு வருஷம் வரைக்கும் இந்த ஊறுகாய் கெடாமலும் இருக்குங்க.
நல்ல வெயிலாக இருக்குது. நல்லா சாயங்காலம் வரைக்கும் நல்லா வெயில்லையே காயட்டும். ரெண்டு நாள் வச்சு எடுக்கலாம்.
ரெண்டு நாள் வெயிலில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஊறுகாய் ரெடிங்க. இதை பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.